வணக்கம் பிள்ளைகள், welcome to short notes. நம்மளோட இந்து சமயத்தை பொறுத்த வரைக்கும் பொது நூல், சிறப்பு நூல் என்று சொல்லி இரண்டு வகையான நூல்கள் இருக்குது. இதுல பொது நூல் என்று சொல்லப்படுகிறது வேதம், சிறப்பு நூல் என்று சொல்லப்படுகிறது ஆகமம். இன்றைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பும் இந்த ஆகமம் பற்றியதுதான். வேதம் பற்றியது ஏற்கனவே நம்ம போட்டுட்டோம். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்குரிய லிங்கை கொடுப்பேன், போயிட்டு பார்த்து கொள்ளுங்க. ரைட், வாங்க பாடத்துக்குள்ள போகலாம். இந்த வேதத்தை ஏன் பொது நூல் என்று சொல்றாங்கன்னு சொன்னா, இந்து சமயத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா 6 வகையான உட்பிரிவுகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது என்னென்ன? சைவம், வைணவம், சாக்தம், காணாபத்தியம், கௌமாரம், சௌரம் என்று சொல்லப்படுகின்ற 6 வகையான உட்பிரிவுகள் இருக்குது. இந்த உட்பிரிவுகள் எல்லாத்துக்குமே பொதுவாக இருக்கிறதன் காரணத்தினாலதான் இந்த வேதத்தை பொது நூல் என்று சொல்லி சொல்றாங்க. ஆனா ஆகமத்தை ஏன் சிறப்பு நூல் என்று சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த உட்பிரிவுகள் ஒவ்வொன்றுக்குமே ஆகமம் தனித்தனியா இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு இந்து சமயத்தை பொறுத்த வரைக்கும் இந்து சமயத்துல இருக்கிற ஆகமங்களை சிவாகமங்கள் என்று சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி வைணவ சமயத்துல இருக்கிற ஆகமங்களை வந்து பஞ்சராத்திரம் என்று சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி சாக்த நெறிக்குரிய ஆகமங்களை தந்திரங்கள் என்று சொல்லி சொல்லுவாங்க. இப்படி உட்பிரிவுகள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக இருக்கிறபடியா தான் அதை சிறப்பு நூல் என்று சொல்றதாக சொல்லப்படுது. இப்ப இந்த வேதம் என்ற சொல்லுக்கு அறிவு என்று பொருள் இருக்கிற மாதிரி ஆகமம் என்ற சொல்லுக்கும் இரண்டு வகையில பொருள் சொல்றாங்க பிள்ளைகள். முதலாவது அவங்க சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, தொன்று தொட்டு வரும் அறிவு என்று சொல்லி சொல்றாங்க. அடுத்தது இறைவனை அடைவதற்கான வழியை கூறும் ஞான நூல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்படியான ஆகமத்தை வந்து இறைவனால் அருளப்பட்டவை என்று சொல்லி திருமூலர், மாணிக்கவாசகர், சேக்கிழார் போன்றவங்க வந்து சொல்றாங்க. அவங்க என்னென்ன பாடல சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, திருமூலர் சொல்றாரு, வேதமொடு ஆகமம் மெய்யாம் என்ற பாடல் மூலம் வந்து ஆகமம் இறைவனால் அருளப்பட்டது என்று சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி திருவாசகத்துல மாணிக்கவாசகர் மன்னுமாமலை மகேந்திரம் என்று பாடுகின்ற பாடல் மூலம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பெரிய புராணத்துல சேக்கிழார் நாயகனார் முன்னம் உரைத்த ஆகம நூல் என்றதன் மூலம் சொல்லியிருக்காரு. இப்படி இந்த ஆகமம் வந்து இறைவனால தான் அருளப்பட்டது என்றதை இவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அப்பர் சுவாமிகள் இணையிலா இடைமாமருதில் என்று தொடங்கப்படுகின்ற பாடல் மூலம் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த சிவாகமங்கள் சிவபெருமானால தன்னுடைய தேவைக்கு வந்து கூறியது என்று சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மாணிக்க வாசகர் அவருடைய திருவாசகத்துல ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தான் வாழ்க என்று சொல்லியும் பாடியிருக்கிறாரு. ரைட், இவ்வளவுதான். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா ஆகமங்களின் தோற்றம். இந்த ஆகமங்களின் தோற்றம் பற்றி இரண்டு வகையான கருத்துக்கள் இருக்குது. அதுல ஒன்று என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், சிவனுக்கு வந்து 5 முகங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது சத்தியஜோதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம். இப்படிப்பட்ட 5 முகத்துல இருந்துதான் சிவாகமங்கள் தோன்றியதாக சொல்லப்படுது. அது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, இந்த சிவபிராண்ட 5 முகத்துல ஊர்த்துவ முகமாகிய ஈசான முகத்திலிருந்து தான் இந்த ஆகமங்கள் தோற்றம் பெற்று கண்டும் ஏனைய 4 முகங்களிலிருந்து 4 வேதங்கள் தோன்றியதாகவும் சொல்லப்படுது. அப்ப 2 வகையான கருத்துக்கள் இருக்குது. ஒன்று சொல்லப்படுது சிவபெருமாண்ட 5 முகங்கள்ல இருந்து இந்த ஆகமங்கள் தோன்றியதென்றும், இன்னொரு கருத்து சொல்லுது சிவபெருமாண்ட 5 முகங்கள்ல இருந்தும் தோன்றல, அவர் ஊர்த்துவ முகமாகிய ஈசான முகத்திலிருந்து ஆகமமும் ஏனைய 4 முகங்கள்ல இருந்து 4 வேதமும் தோன்றியதாக சொல்லப்படுது. இந்த சிவாகமங்கள் மொத்தம் 28 இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த இதுல கொடுத்திருக்கிறது தான் இந்த சிவாகமங்கள். காமிகம் தொடக்கம் வாதுளம் ஈறாக இருக்கும். இந்த சிவாகமங்களுக்கு வழிநூலாக அமைகிறத சொல்றது உபாகமங்கள் என்று சொல்லி, சிவாகமங்கள் 28 இருக்குன்னு சொன்னால் உபாகமங்கள் நரசிங்கம் தொடக்கம் விசிவான்மிகம் வரையும் 207 இருக்குது என்று சொல்லி சொல்லப்படுது. அப்ப சிவாகமங்கள் 28, உபாகமங்கள் 207. இப்ப நம்ம ஆகமம் பத்தி சொன்ன கருத்துக்கள் பார்த்தாச்சுது. அடுத்தது ஆகமத்தின் தோற்றம் பார்த்தாச்சுது. அடுத்தது ஆகமங்களின் எண்ணிக்கை பார்த்தாச்சுது. இப்ப நம்ம பார்க்க போறது இந்த ஆகமத்துக்குள்ள என்னென்ன விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி. இந்த ஆகமம் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகிய நாற்பாதங்கள் பற்றி சொல்லப்படுகிறதாக சொல்லப்படுது. சரியாவாதத்துக்குள்ள என்னென்ன சொல்லப்படுதுண்டா, பிராயச்சித்த வழிபாடு, பவித்திர வழி, சிவலிங்க இலக்கணம், உமா மகேஸ்வரர் முதலிய வடிவங்களின் இலக்கணங்கள், சிரார்த்தம், அந்தி ஏட்டி விதிகளும் கூறப்படுகிறது. இவ்வளவும் வந்து சரியாபாதத்துக்குள்ளேயும். கிரியாபாதத்துக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா மந்திர உச்சாடனம், சந்தியாவந்தனம், பூசை, செபம், தீட்சை, சிவசின்னங்கள் இவை பற்றி கூறப்படுதான். யோகா பாதத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா 36 தத்துவங்கள், அட்டாங்க யோக, அட்டமா சித்திகள், 6 ஆதாரங்கள் பற்றி விளக்குதான். ஞானாபாதத்துல என்னென்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சிவனின் சொரூபம், மூவகை ஆன்மா, மூவகை கண்மங்கள், கருத்துக்கள் கூறப்படுகின்றது. ஞானாபாதம் தான் வந்து சைவ சித்தாந்தம் என்று போற்றப்படுகிறது. நாற்பாதங்கள் பற்றி இந்த ஆகமத்துல சொல்லப்பட்டிருந்தாலும் ஆகமத்துல கிரியாபாதத்துக்கு தான் அதிகமாக முன்னுரிமை கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கிரியைகள்லையும் இந்த சிவபூசை பற்றி தான் கூட சொல்லப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த திருமுறைகள்லையும் ஆகமம் பற்றி வார குறிப்புகளுக்கு உதாரணமாக சொல்றாங்க. பெரிய புராணத்துல எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர் என்ற பாடல் மூலம் இந்த ஆகமத்தை பற்றி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த ஆகமத்துல சரிய கிரியை யோகம் ஞானம் மட்டும்தான் சொல்லியிருக்காங்களாண்டா அப்படி இல்லை. இவை தவிர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆலய அமைப்பு, விக்கிரக கலை, வாகனங்கள், ஆலய தரிசன விதி, பூசை விழாக்கள், வழிபாட்டு முறை, அர்ச்சகர் ஒழுக்கம், அடியார் வழிபாடு, சிவாலய தரிசன பலன் இப்படியான விஷயங்களும் வந்து போற்றப்படுகிறத காணலாம். இதுல முக்கியமா சொல்லப்பட்டது இப்ப திருக்கோயில் அமைப்புன்னு சொன்னா ஒரு கோயில் அமைக்கிறதுக்கு நிலத்தை தெரிவு செய்யறது முதல் அந்த கோயில்ல கும்பாபிஷேகம், அந்த மண்டலாபிஷேகம் செய்யறது வரையான அனைத்து விஷயங்களும் வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு என்று சொல்லி சொல்லப்படுது. ஒரு விக்கிரகத்தை வந்து எப்படி நிறுவ வேணும், அங்க நடக்கிற நித்திய நைமித்திய பூசைகள் வந்து எப்படி நடக்க வேணும் என்ற விஷயங்கள் எல்லாம் இதுல சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி இங்க இருக்கிற வாகனம் எல்லாம் வந்து எப்படி நிறுவ வேணும்ன்றதை சொல்லி இருக்குது. இதே மாதிரி வீட்டு கிரியைகள் பற்றிய விளக்கங்களையும் இது தருதான். அது மட்டும் இல்லாம இந்த ஆலயத்துல அடியார்களும் பூசை செய்கின்ற பூசகர்களும் வந்து எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற அவர்களின் ஒழுக்க விதிமுறைகளும் வந்து இதுல சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த ஆகமங்கள் சிவனடியார்களை வந்து 4 வகையில வகைப்படுத்துறதாக சொல்லப்படுது. அதாவது சரியையாளர், கிரியையாளர், யோகியர், ஞானியர் என்று பாகுபடுத்துறதாக சொல்லப்படுது. இந்த ஆகமத்தின் பிரதான நோக்கம் ஞானம் எய்துவதன் மூலம் இறைவனோடு இரண்டற ஐக்கியமாகும் முக்தி நிலையை எய்துவதற்கு வழிகாட்டுவதே என்று சொல்லப்பட்டிருக்குது. அதாவது இதைத்தான் வந்து ஆகமங்களின் லட்சியமாக சொல்றாங்க. என்னது? ஞானம் எய்துவதன் மூலம் இறைவனோடு இரண்டற ஐக்கியமாகும் முக்தி நிலையை எய்துவதற்கு வழிகாட்டுவதே ஆகமங்களின் லட்சியம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒருத்தர் வந்து முக்தி நிலை அடையணும்னு சொன்னா அவங்களுக்கு ஞானபாதம் கைகூட வேணும், ஞான நிலைக்கு போக வேணும் என்று சொல்லி சொல்லப்படுது. அந்த ஞான நிலைக்கு இட்டு போறதுதான் இந்த சரியை, கிரியை, யோகமாகிய பாதங்கள் என்று சொல்லியும் சொல்லப்படுது. ரைட். இவ்வளவுதான் வந்து ஆகமம் பற்றிய விஷயங்கள். முதலாவது ஆகமம் என்ற சொல்லின்ற பொருள் பார்த்தாச்சுது. ரெண்டாவது ஆகமத்தை பற்றி யாரால் உரைக்கப்பட்டது அது சம்பந்தமான கருத்துக்கள் பார்த்தாச்சுது. மூன்றாவது ஆகமத்தின் தோற்றம் பற்றி பார்த்தாச்சுது. நான்காவது இந்த ஆகமத்தில் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது என்றும் பார்த்தாச்சுது. இது உங்களுக்கு போதிய அளவு விளக்கத்தை தந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இது தொடர்பான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது வேதம் தொடர்பான வீடியோவையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன், அதையும் பாருங்க. இந்த ஆகமம் தொடர்பாக ஃபர்ஸ்ட் பார்ட்லையும் சரி செகண்ட் பார்ட்லையும் சரி கடந்த காலத்துல வந்த கேள்விகள் ஒரு வீடியோவாக தொகுத்து இதுக்குள்ள போட்டுட்டு அதையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுப்பேன், அதில் போயிட்டு செய்யுங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குற கேள்வி, இதுக்கு புக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து விளங்கி கொண்டதுலேருந்து நீங்கள் சொல்ல வேணும். ஆகமங்களில் சைவ நாட்பாதங்கள் 4 பற்றியும் சொல்லப்பட்டிருந்தாலும் எது பற்றி அதிகமாக சொல்லப்பட்டிருக்குது? இந்த கேள்விக்கான விடையை கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்தும் இன்னொரு வீடியோவை சந்திக்கலாம். நன்றி.